உலகெல்லாம் பரந்து வாழும் தமிழ்கூறு நெஞ்சங்களுக்கு காலை வணக்கம். இன்று ஆப்பிரிக்காவின் மத்திய பகுதியிலே அமைந்திருக்கின்ற ருவாண்டா நாட்டில் 25வது இன படுகொலை தினம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. உலகின் பல பாகங்களில் இருந்தும் முன்னணி தலைவர்கள் ருவாண்டா நாடு நோக்கி விரைந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதிலே இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஜன் கிளவுட் ஜங்கரும் ருவாண்டா நாட்டினுடைய தலைநகரில் உரையாற்ற இருக்கின்றார். ருவாண்டா இனப்படுகொலை என்றால் என்ன? 1994ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 6ஆம் திகதி அன்று அந்த நாட்டினுடைய அதிபர் ஜுவனல் கபிரிமானாவும் புருண்டி நாட்டினுடைய அதிபரும் விமானம் ஒன்றில் தன்சானியா நாட்டில் அமைதி பேச்சுக்களில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த வேளையிலே மோட்டார் தாக்குதலின் மூலமாக அவர்களுடைய விமானம் தாக்கப்பட்டு இருவரும் மடிந்தார்கள். இந்த சம்பவத்தின் பிரதிபலிப்பாக நடைபெற்றது தான் ருவாண்டா இனப்படுகொலை. ருவாண்டா நாட்டில் இரண்டு இனங்கள் இருக்கின்றன. ஒன்று டூட்டு, இன்னொன்று கூட்டு என்று அழைக்கப்படுகின்றது. இரண்டும் ஆப்பிரிக்க இனங்களே. ஆனால் இதில் டூட்டுஸ் என்பவர்கள் சிறுபான்மை இனத்தினர், கூற்று என்பவர் பெரும்பான்மை இனத்தினர். இறந்த அதிபர் யுவானஸ் கபிரிமானா பெரும்பான்மை இனத்தினர். தமது அதிபரை கொலை செய்த காரணத்தினால், அது இனந்தெரியாத நபர்கள் என்று கூறப்படுகின்றது, இருந்த பொழுதிலும் சிறுபான்மையினரே என்று கருதி அங்கிருக்கும் சிறுபான்மையினரை முற்றாகவே இன சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக டூட்டு இனத்தை சேர்ந்தவர்கள் நடத்திய அவர்களுடைய ஆயுததாரிகளும் வீடு வீடாக சிறுபான்மை இன மக்களை பட்டியல் வைத்து அவர்களை தேடி அடித்து சுட்டு வெட்டி கொன்று நரபலி கொடுத்த மனித படுகொலையின் மாபெரும் சோக வரலாற்றை எழுதிய மோசமான ஓர் ஆண்டின் 25வது கால் நூற்றாண்டு நிறைவு தினமும் அஞ்சலி தினமும் இன்றாக இருக்கின்றது. டூட்டுஸ் கூட்டு இன மக்களினுடைய வரலாறு தான் என்ன, அதை சிறிது பார்க்க வேண்டும். 1895ஆம் ஆண்டு ஜெர்மனியினுடைய காலனித்துவ நாடாக இருந்தது இந்த மத்திய ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற ருவாண்டா நாடு. ருவாண்டா நாடு முதலாவது மகா யுத்தத்தின் பின்னர், முதலாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக பெல்ஜியத்திற்கு பரிசாக கொடுக்கப்படுகின்றது. பெல்ஜியம் நாட்டினுடைய காலனித்துவ நாடாக இருந்து அதன் பின்னர் 1962ஆம் ஆண்டு இந்த நாடு பெல்ஜியத்திடமிருந்து சுதந்திரம் பெறுகின்றது. இந்த நாட்டினுடைய அதிபரனுடைய மெய் பாதுகாவலராக பிரான்சிய படைகளே இருந்திருக்கின்றன. எனவே டூட்டு எனப்படுகின்ற சிறுபான்மையின மக்கள் அழிக்கப்பட்ட பொழுது அவர்களை அழிப்பதற்கான நடவடிக்கைகளை பிரான்ஸ் தடுக்கவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு உண்டு. இருந்த பொழுதிலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை என்ன செய்தது? அவர்களும் எதுவுமே செய்யவில்லை. அதிகாரமற்ற சிறுபான்மை மக்கள் கொல்லப்படுகின்ற பொழுது அதை வேடிக்கை பார்ப்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பணிகளில் ஒன்றா என்ற விமர்சனமும் அப்பொழுது கிளம்பியது. இன்று வரை ஐக்கிய நாடுகள் சபை அதற்கு உரிய நடவடிக்கைகள் சிலவற்றை எடுத்தாலும் பெரிதாக எதையும் செய்யவில்லை. ஆனால் ருவாண்டா நாட்டில் நடைபெற்ற இனப்படுகொலை உலகத்திற்கு ஒரு புது வழி காட்டியது. அது என்னவென்றால், சிறுபான்மை இனங்களை பெரும்பான்மை இனங்கள் கொல்லலாம். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை அதை தடுக்காமலும் இருக்கலாம். அப்படியொரு இனப்படுகொலை நடைபெற்றால் ஐக்கிய நாடுகள் சபையை மீறி உலக நாடுகள் நீதிக்காக களமிறங்குமா என்றால் உலகத்தில் எந்த நாடுமே நீதிக்காக களம் இறங்காது. இதை ஒரு முன்னணி பாடமாக உலகத்தின் மற்ற சிறுபான்மை இனங்கள் இன்று வரை கற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பெரும் துயரமாக இருக்கின்றது. ருவாண்டாவில் நடைபெற்ற இனப்படுகொலையில் முக்கியமான அம்சம் கூட்டுஸ் டூட்டுஸ் என்று கூறப்படுகின்ற இந்த இனத்தினர் காலனித்துவவாதிகளினால் ஆட்சி செய்யப்படுகின்ற பொழுது அவர்களுடன் இணைந்திருந்து பெரும்பான்மை மக்களை ஒடுக்கினார்கள். காலனித்துவம் முடிவடைய பெரும்பான்மை மக்கள் சிறுபான்மையினரை நீண்ட வரலாற்றை நினைத்து அழித்தார்கள். எனவே மொழி ரீதியாக ஒரே இன மக்கள் வேறுபடுகின்ற பொழுது அவர்கள் இனப்படுகொலை இனங்களாக மாறுவதற்கான வரலாறு எங்கிருந்து முளைத்தெழுகின்றது என்றால், இந்த தேசிய இனங்களை அடக்கியாண்டு காலனித்துவங்களை ஏற்படுத்தி அங்கு பிளவுகளை ஏற்படுத்தி பிரிந்து சென்ற மேலை நாடுகளினால் இந்த கீழை நாட்டு இனங்கள் இனப்படுகொலையில் சிக்குண்டு அழிந்து போகின்றன. உதாரணம் ருவாண்டா. வேண்டுமாக இருந்தால் மேலும் பல நாடுகள் உலக அரங்கில் உண்டு. ருவாண்டா இனப்படுகொலைகள் சிறப்பு பார்வைக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. இது டென்மார்க்கில் இடிதாங்கி அமைந்திருக்கின்ற ஒரு நிலையத்தின் முன்னாக எடுக்கப்படுகின்றது. இதுபோல மோசமான மனித படுகொலைகளை தாங்குகின்ற இடிதாங்கிகளாக நமது இதயங்களும் இருக்க வேண்டும் என்பதற்காக குறியீடாக பின்னால் இந்த இடிதாங்கி நிறுத்தப்படுகின்றது. மீண்டும் ஒரு செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.